திடத்தன்மை, உறுதி அப்படின்னா என்ன? உறுதியா இருக்கிறது, ஸ்ட்ராங்கா இருக்கிறது, ஸ்டேபிள் அண்ட் அன்ஷேக்கபிள், ஆடாது அசையாது இருப்பது. மேலும் கன்சிஸ்டன்ட், அதாவது தொடர்ந்து அவ்வாறு இருப்பது. வெறும் ஒரு நொடிக்கு அது எப்படி நம்ம வந்து ப்ராமிஸ் பண்ணும் போது, எல்லாரும் ப்ராமிஸ் பண்ணும் போது நான் அவ்வாறு இருப்பேன், இவ்வாறு இருப்பேன் அப்படிங்கும்போது அந்த நேரத்துல ஒரு திடமான எண்ணம் தான் அது. ஆனா அது கன்சிஸ்டன்சி, அதாவது நீடித்து தொடர்ந்து இருக்கணும். அதுக்குதான் மன உறுதின்னு வந்து சொல்ல முடியும். சரி, இப்ப இந்த மன உறுதி எதற்காக இப்ப வந்து தேவைப்படுகின்றது? முதல்ல நமக்குள்ளேயே ஒரு மாற்றம் நமக்கு கொண்டு வர விரும்புறோம். எல்லாருமே விரும்புறோம். அது இந்த ஆன்மீக ஞானத்தை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, பெறாதவர்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே வந்து தெரியும் தனக்குள்ள என்னென்ன